வணக்கம் குழந்தைகளா, இது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் இருபத்தி ரெண்டு. மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் இருபத்தி ரெண்டு, காகமும் நாகமும். பாடத்தை முதல்ல நான் வாசிச்சிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு கதையை சொல்கிறேன். புத்தக பயிற்சி, வினா விடைகள் எல்லாமே அடுத்த வீடியோவில் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். நான் விடைகள் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் புத்தக பயிற்சியில் பொறுமையாக பார்த்து எடுத்து எழுதிக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோவில் நான் பாடத்தை வாசிக்கிறது மட்டும் இல்லை, பாடத்தோட சுருக்கத்தையும் உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக சொல்லுவேன். ஓகே குட்டீஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். காகமும் நாகமும். காகம் ஒன்று ஆலமரத்தில் கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. காகம் இரை தேட வெளியே சென்றது. தினந்தோறும் பாம்பு ஒன்று வந்து முட்டைகளை உடைத்தது. தினந்தோறும் உடைந்த முட்டைகளை பார்த்த காகம் மிகவும் வருத்தம் அடைந்தது. காகம் தன் நண்பன் நரியிடம் அறிவுரை கேட்டது. நண்பனே, அந்த கொடிய பாம்பை அழிப்பதற்கு ஒரு வழி சொல். இளவரசியின் விலை உயர்ந்த பொருள் ஏதாவது ஒன்றை எடுத்து கொண்டு வந்து முட்டைகள் இருக்கும் கூட்டின் அருகே போட்டுவிடு. சரி, நீ சொன்னபடியே கொண்டு வந்து போடுகிறேன். அப்படி போட்டால் என்ன நடக்கும்? முதலில் நீ கொண்டு வந்து போடு, அப்புறம் என்ன நடக்கிறது என்று பார். இளவரசி தன் தோழிகளுடன் குளத்தில் நீராடி கொண்டிருக்க கரையில் முத்துமாலை இருப்பதை காக்கை பார்த்து கொண்டிருந்தது. காக்கை இளவரசியின் முத்துமாலையை கொத்தி கொண்டு பறந்தது. யாரங்கே? காவலர்களே, அந்த காகம் என் முத்துமாலையை எடுத்து செல்கிறது, அதை பிடியுங்கள். காவலர்கள் வேல்களுடன் காக்கையை துரத்தி கொண்டு ஓடினர். காக்கை தன் கூட்டின் அருகே முத்துமாலையை போட்டது. அதை பார்த்த வீரன் மரத்தில் ஏறி காகத்தின் கூட்டின் அருகே முத்துமாலையை பார்த்தான். முத்துமாலையை எடுக்க முயற்சிக்கும் போது அங்கிருந்த பாம்பு சீறிக்கொண்டு வீரனை கடிக்க வந்தது. அதை பார்த்து கோபமடைந்த வீரன் பாம்பை வேலால் குத்திக் கொன்றான். முத்துமாலையை எடுத்துக்கொண்டு சென்றான். இளவரசியிடம் முத்துமாலையை வீரர்கள் கொடுத்தனர். இளவரசி மிக்க நன்றி கூறினாள். காகம் பாம்பின் தொல்லை இல்லாமல் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தது. நீதி கருத்து: பிறருக்கு தீங்கு செய்யாமல் வாழ்தல். இந்த கதை எதை பத்தினதுன்னா, ஒரு காகத்தையும் நாகத்தோட பத்தின கதை தான் இது. காகமும் நாகமும். ஒரு காகம் என்ன பண்ணுது, ஒரு மரத்துக்கு மேல கூடு கட்டி முட்டை போட்டு குஞ்சிகள் பொரிச்சு நம்ம சந்தோஷமா குடும்பமா வாழலாம்னு ஆசைப்பட்டு அந்த மரத்து மேல கூடு கட்டி முட்டை பொரிச்சு வைக்குது. ஆனா ஒரு ஒரு முறையும் முட்டை போட்டு வைக்கும் போது ஒரு பாம்பு வந்து அந்த முட்டையை உடைச்சு விட்டுடுது. இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, பல முறை அந்த பாம்பு தொடர்ச்சியா செய்யுது. இதனால வருத்தம் அடைஞ்ச நம்ம காகம் நரி கிட்ட போய் ஒரு ஆலோசனை கேக்குது. எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குதுன்னு கேக்குது. இதை கேட்ட நரி உடனே சொல்லுது, இளவரசியோட விலை உயர்ந்த பொருள் ஏதாவது எடுத்துட்டு வந்து உன்னோட கூடு இருக்குல்ல அது பக்கத்துல போட்டுடு, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருன்னு நரி சொல்லுது. காகமோ சரி நான் அப்படியே செய்யறேன், ஆனா நீ சொன்ன மாதிரி செய்யற, நகையை கொண்டு வந்து போடுறதுனால நான் எப்படி பாம்பு தொல்லை இல்லாம இருக்க முடியும்னு கேக்குது. நீ கொண்டு வந்து போடு, அப்புறம் பாரு நம்ம நரி பதில் சொல்லுது. இளவரசி குளிச்சிட்டு இருக்கும் போது அவங்க முத்து மாலையை கழட்டி கரையில வச்சுட்டு அவங்க ஒரு குளத்துல குளிச்சிட்டு இருக்கிறத காகம் பாக்குது. இதை பார்த்த உடனே அந்த முத்து மாலையை வாயில கவ்விட்டு பறந்து வருது. இளவரசி முத்து மாலையை காகம் எடுத்துட்டு போறதை பார்த்த உடனே காவலர்களை அழைச்சி, என்னோட முத்து மாலை போயிட்டு இருக்கு, காகம் தூக்கி போயிட்டு இருக்கு, நீங்க எப்படியாவது அதை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. காவலர்களும் கையில வேலோட அந்த காகத்தை பின்தொடர்ந்து போறாங்க. காகம் என்ன பண்ணுது, அதோட கூட்டு பக்கத்திலேயே அந்த மணியை போட்டுடுது. வழக்கம் போல அந்த கூடு பக்கத்திலேயே மறைஞ்சிட்டு இருக்க பாம்பும் அங்க இருக்கு. இத பார்த்த காவலர் ஒருவர் கையில வேலோட அந்த மரத்து மேல ஏறி பாக்குறாரு. பார்த்தா முத்துமாலை வந்து அந்த கூடு பக்கத்துல இருக்கு. அதை எடுக்க அவர் போற நேரத்துல அந்த பாம்பு வந்து அவரை பார்த்து சீருது. பாம்பு சீருனதும் பயந்த காவலர் என்ன பண்றாரு, அவரு கையில இருந்த வேலை வச்சு பாம்பை குத்தி கொன்னுடுறாரு. அது மட்டும் இல்ல, முத்து மாலையை எடுத்துட்டு அமைதியா போயிடுறாரு. முத்து மாலையை எடுத்துட்டு போய் இளவரசி கிட்ட கொடுத்துடுறாரு. இளவரசியும் நன்றி சொல்றாங்க. அதே நேரத்துல காகமும் வந்து ரொம்ப பாம்போட தொல்லை இல்லாம சந்தோஷமா இருக்கு. இதனோட நீதி கருத்து என்னன்னா, பிறருக்கு தீங்கு செய்யாமல் வாழ்தல். அதாவது முடிஞ்ச வரைக்கும் நம்ம பிறருக்கு நல்லது செய்யலனாலும் பரவாயில்ல, பிறருக்கு கெட்டது நினைக்கவோ பிறருக்கு கெட்டது செய்யவோ கூடவே கூடாது. அது அறம் சார்ந்த வாழ்வு ஆகாது. பிறருக்கு கெட்டது நினைக்கிறதும் பிறருக்கு கெட்டது தீங்கு செய்யறதும் அறம் சார்ந்த வாழ்வு ஆகாது. சரியா குட்டீஸ்? நீங்களும் இந்த பழக்கத்தெல்லாம் இந்த வயசுல இருந்தே வளர்த்துக்கோங்க. பக்கத்துல ஒருத்தர், நான் உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து யாராவது நல்லா படிக்கிறாங்க, இல்ல நல்ல டேலண்டடா இருக்காங்க, இல்ல உங்ககிட்ட இல்லாத பொருள் அவங்க கிட்ட இருக்கு, இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களை அவங்க ஹர்ட் பண்ணா கூட அவங்களுக்கு திரும்ப கஷ்டம் நினைக்காதீங்க. அவளுக்கு மட்டும் ஏன் அதெல்லாம் நடக்குது, அவளுக்கு மட்டும் ஏன் கிடைக்குது, அவ மட்டும் ஏன் இப்படி இருக்கா அப்படி இருக்கான்ற எந்த எண்ணமும் வேண்டாம். அவ உங்க ஃப்ரெண்டு, அவ உங்களை மாதிரி ஒரு மனுஷி. ஓகே, நீங்க நல்லா இருக்கீங்களா, நல்லா இருங்க. என் என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் நல்லா படிக்கிறேன், என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் ரெஸ்பான்சிபிளா இன்டெலிஜென்ட்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களை நீ நீங்களே கான்ஃபிடென்ட்டா வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறதோ அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்கிறதோ தப்பு தான். சரிங்களா? அது ஏதோ ஒரு வகையில நம்மளையும் பாதிக்கும், நம்ம உடல்நிலை மனநிலை எல்லாத்தையும் பாதிக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறது, அடுத்தவங்களை பத்தி பேசுறது, அடுத்தவங்களுக்கு சின்ன சின்ன தப்புகள் செய்யறதெல்லாம் விட்டுட்டு இந்த வயசுல இருந்தே நீங்க உங்களை பத்தி யோசிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு நல்லது செஞ்சுக்கோங்க.
உங்களை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கலான்னு பார்த்துக்கோங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஓகே குட்டீஸ், இதோட புத்தக பயிற்சி எல்லாமே நான் அடுத்த வீடியோவில் வினா விடை, புத்தக பயிற்சி, கூடுதல் வினா விடை எல்லாமே உங்களுக்காக நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோட ரைட் சைட் கார்னரில் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கொடுத்துருப்பேன். மொபைலில் பார்க்குற குழந்தைங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் புத்தக பயிற்சியோடு உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.